அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி வரை அஸ்த நட்சத்திரம், பின்னர் சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் வந்து நம்ம அன்பர்கள் நிறைய பேர், அதாவது அதிகம் பேர் ஃபோன் பண்ணி கேட்கும்போதே வந்து என்ன பிரச்சனைனா அதிகம் கேட்க கேட்ட கேள்வி தான். என் வீட்டில் வந்து பாம்பு வந்துடுச்சு, இல்லை பாம்பு வந்து வெளியே போயிடுச்சு, வீட்டிலேருந்து வெளியே போகிறது, இப்போ பாம்பு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்கக்கூடியது உண்டு. அதாவது பொதுவாக பாம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகுவோட அம்சம்தான். அதாவது அதில் நல்ல பாம்பு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அம்சத்தை உடையக்கூடிய பாம்பாக நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அன்னைக்கு ராகு வந்து சந்திரன் மீட் பண்ணும்போது எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் அவங்க பாம்பு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. பாம்பு பார்க்கறது வாகனத்தில் போகும்போது பார்க்கலாம், இல்லை வீட்டு பக்கத்தில் பார்க்கலாம். இப்போது கிராமப்புறங்களில் அதிகமாக பார்க்கக்கூடிய இருந்தாலும் நகர்ப்புறங்களில் சிலர் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா ராகுவோட காரகத்துவங்கள், அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இல்லை ராகுவோட அம்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் இந்த பாம்பு வர்றது பார்க்குறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு பலனையும் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி வந்து என்ன, பொதுவாக வந்து பாம்பு பற்றி நிறைய பலன்கள் உண்டு. நல்ல பாம்பு வந்து நம்ம ஏற்று வர்றது, பக்கத்தில் வர்றது, இல்லை வீட்டிலேருந்து வெளியே போகிறது, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோம், போகும்போது வந்து ஒரு மரத்தில் இருந்து, அதாவது பாம்பு ஏறிக்கிட்டு இருந்ததுன்னா மரத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம மரத்து மேலே பாம்பு மேலே மேல் நோக்கி ஏறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் வந்து செல்லக்கூடிய காரியம், அதாவது இன்றைக்கி என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த விஷயம், அந்த காரியத்தில் வெற்றி கண்டிப்பாக உண்டு அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி மரத்தில் இருந்து கீழ் நோக்கி இறங்கிட்டு இருக்குது, பாம்பு இறங்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அது வந்து தடை ஏற்படலாம், இல்லை அந்த காரியம் வந்து வெற்றியில் முடியாமல் தோல்வி ஏற்படலாம் அப்படிங்கிறது உண்டு. இன்னும் அடுத்து நாளை வரக்கூடிய நாட்களில் ஒன்று ஒன்றா பாம்பு பற்றி சொல்லுவோம். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று காலையில் உற்சாகமும் மாலையில் டென்ஷனும் கலந்து இருக்கக்கூடிய நாள். மாலையில் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்லவும். குறிப்பிட்ட ஃபோன்களை அவ தவிர்ப்பது நல்லது. ஏன்னா காலையில் முக்கியமான வேலைகளை முடிச்சிருங்க. மாலைக்கு மேல் உங்களுடைய நட்சத்திரம் வந்து மாற்றம் இருக்கிறதும் உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பார்ப்பதும் வந்து சில நெருக்கடிகளை தரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் மாலையில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு.
ரிஷபம், இன்று மாலை சித்திர நட்சத்திரம், அதாவது உங்களோட ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாயும் உங்களோட ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கக்கூடிய நாள். சகோதரர்கள் தாயாருடன் கோவப்பட நேரலாம் அல்லது அவர்களுக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். வாகனத்தில் மாலை நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மிதுனம், குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பயணம் செய்வீர்கள். உறவினர்கள் அல்லது சகோதரரிடம் மன வருத்தம் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். ஃபோன் உரையாடலில் கோபம் ஏற்படலாம். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், குழந்தைகள் பிள்ளைகள் விளையாடும் பொழுது கவனமுடன் கண்காணித்து வாருங்கள். பல் அல்லது தாடையில் அடிபட நேரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் பாராட்டும் கிடைக்கும். சிலருக்கு கூடுதல் நேர வேலைப்பளு ஏற்படும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், மொபைல் ஃபோன் பழுதாக நேரலாம். சிலருக்கு ஃபோன் மூலம் வந்த தகவல் கோபத்தை ஏற்படுத்தலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சிலர் கடன் வாங்க முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு வாகன மாற்ற சிந்தனை ஏற்படும் நாள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கன்னி, காது மூக்கு தொண்டை சம்பந்தமாக மருத்துவமனை செல்ல நேரலாம். சிலர் வாகன பழுது ஏற்பட்டு செலவு செய்வீர்கள். வரன் அமையாது இருந்தவர்களுக்கு வரன் பற்றிய நல்ல நல்ல தகவல் கிடைக்கும். தாயார் அல்லது சகோதரரின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், வீண் விரய செலவு ஏற்படும் நாள். காலையிலேயே தொழில் சார்ந்த பயணம் நன்மை தரும். மாலையில் தொழில் சார்ந்த பயணம் டென்ஷனை தரும். எந்த ஒரு வேலையும் காலையில் முடித்துக்கொள்வதே நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் மாலையில் சிறு சிறு பிரச்சனைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சிலர் குடும்பத்தினருக்கு மருத்துவ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. விருச்சிகம், காலையில் குடும்பத்தினருடன் வாகனத்தில் பயணம் சென்று வருவீர்கள். சிலருக்கு தாயாரின் உடல்நிலை பிரச்சனை அல்லது தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மாலையில் பொறுமையும் அமைதியும் தேவைப்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்கள் ஒருவரால் மன வருத்தம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. தனுசு, மற்றவர்களின் பிரச்சனைகளால் சிறு மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். காலையில் சிறிய தூர பிரயாணம் அமையும். மதியத்திற்கு மேல் சக ஊழியர்கள் வேலையை சரியாக செய்யாததால் உங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம் அல்லது மன வருத்தம் உண்டாகலாம். தொழிலில் சிலருக்கு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
மகரம், பிள்ளைகளின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படும் நாள். அவர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். தொழில் சார்ந்த முக்கிய முடிவுகளை தள்ளி போடுங்கள். வரன் அமையாதிருந்தவர்களுக்கு வரன் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கும் நாள். நண்பர்களின் உதவியும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கும்பம், ஃபோன் மூலம் பிரச்சனைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். பொறுமை தேவைப்படும் நாள். புதிதாக சிலருக்கு நெருக்கடி உருவாகக்கூடிய நாளாக இருக்கும். வரவிற்கு அதிகமாக செலவு செய்ய செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதாவது வாகன செலவு அல்லது மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று அம்மன் கோயிலை வழிபட்டு வாருங்கள், மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மீனம், குடும்பத்தினுடன் வரன் பார்க்க சென்று வருவீர்கள். சிலருக்கு வரன் அமையும். எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். வெளியூர் பிரயாணம் செலவும் மருத்துவ செலவும் கட்டுக்குள் வரும். சிலர் மொபைல் ஃபோன் மாற்றம் செய்வீர்கள். ஆன்மீக பிரயாணம் குடும்பத்துடன் சென்று வருவதும் மன அமைதி தரும் நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.